வெங்காடு ஊராட்சியில் அடங்கிய இரும்பேடு கிராம விவசாயிகள் சங்க தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் வருவாய் கோட்டாட்சியர் ஆர் டி ஓ, ஸ்ரீபெரும்புதூர் வட்டாட்சியர், வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், சோமமங்கலம் காவல் ஆய்வாளர் ஆகியோர் பார்வையிட்டனர். விவசாயிகள் தங்கள் பகுதி விவசாயத்திற்கு தேவையான நீரை நியாயமான பங்கீடில் பெறவும், பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் தங்கள் பிரச்னைகளை சுலபமாக தெரிவிக்கவும், குடிமராமத்து பணியில் ஊழல் நடைபெறாமல் இருக்கவும் நீரை பயன்படுத்துவோர் சங்க தேர்தல் முக்கியமானது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் வெங்காடு ஊராட்சியில் அடங்கிய இரும்பேடு கிராம விவசாயிகள் சங்க தேர்தலில் இன்று ஸ்ரீபெரும்புதூர் வருவாய் கோட்டாட்சியர் ஆர் டி ஓ, வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், சோமமங்கலம் காவல்துறையினர் ஆகியோர் பார்வையிட்டனர்.